வணக்கம் இன்றைய முக்கிய செய்திகள் திருவள்ளூர் திருப்பூர் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் உட்பட பதினோரு ஐபிஎஸ் அதிகாரிகளை இடமாற்றம் செய்து தமிழக அரசு உத்தரவு பிறப்பித்துள்ளது பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் ஸ்ரீரங்கம் ராமேஸ்வரத்திற்கான பயண போக்குவரத்து செலவுகள் யார் செய்தது என்று ஆர்டிஐ சட்டத்தின் கீழ் கேள்வி எழுப்பப்பட்டுள்ளது நாளை சென்னையில் உள்ள அண்ணா அறிவாலயத்தில் மக்களவைத் தேர்தல் தொடர்பாக முதற்கட்ட தொகுதி பங்கீடு பேச்சுவார்த்தை திமுக மற்றும் காங்கிரஸ் இடையே நடைபெறும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது நாளை கன்னியாகுமரி மற்றும் கோவையிலிருந்து சென்னைக்கு சிறப்பு ரயில்கள் இயக்கப்பட உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது தமிழகம் மற்றும் புதுச்சேரியில் நாளை காலை லேசான பனிமூட்டம் காணப்படும் என்று சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது முதலமைச்சர் மு அவர்கள் அமெரிக்கா ஆஸ்திரேலியா உள்ளிட்ட நாடுகளுக்கு இன்று இரவு பயணம் மேற்கொள்ள உள்ளார் சென்னை அண்ணா அறிவாலயத்தில் திமுக தேர்தல் ஒருங்கிணைப்பு குழு ஆலோசனை நடத்துகிறது டிஎன்பிஎஸ்சி எஸ்எஸ்சி ஐபிபிஎஸ்ஆர்ஆர்பி போட்டித் தேர்வுகளுக்கு தமிழக அரசு சார்பில் மேற்கண்ட இந்த பகுதிகளில் இலவச பயிற்சி மையங்கள் அறிவிக்கப்பட்டுள்ளது சென்னையில் மெரினா கடற்கரை பெசன்ட் நகர் கோவளம் கடற்கரையை மேம்படுத்த சிஎம்டிஏ திட்டமிடப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது திமுகவையும் விசிகாவையும் பிரிக்க முடியாது என்று திருச்சியில் நடந்த விசிகா மாநாட்டில் முதலமைச்சர் மு க அவர்கள் தெரிவித்துள்ளார் பள்ளிக் கல்வித்துறையின் கீழ் பணியாற்றும் பனிரெண்டாயிரத்தி நூற்றி ஐந்து பகுதி நேர ஆசிரியர்களுக்கு தலா இரண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் ஊதியம் உயர்த்தி தமிழக அரசு அரசாணை வெளியிட்டுள்ளது எர்ணாகுளத்திலிருந்து ஈரோடு சேலம் வழியாக ஒடிசாவிற்கு வாராந்திர முன்பதி எக்ஸ்பிரஸ் ரயில் இன்று முதல் இயக்கப்பட உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது டாக்டர் எம்ஜிஆர் மருத்துவ பல்கலைக்கழகத்தில் இன்று முப்பத்தி ஆறாவது பட்டமளிப்பு விழா நடைபெற உள்ளது பீகார் மாநில பாஜக செயற்குழு கூட்டம் இன்றும் நாளையும் நடைபெற உள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்கள் வருகின்ற பிப்ரவரி ஒன்றாம் தேதி மத்திய இடைக்கால நிதிநிலை அறிக்கையை தாக்கல் செய்ய உள்ளார் பழனி அருகே குறும்பட்டியில் நான்கு லட்சம் ஆண்டுகளுக்கு பழமையான கல்லாங்குழிகள் கண்டறியப்பட்டன நாடாளுமன்ற பட்ஜெட் கூட்டத் தொடர் வருகின்ற முப்பத்தி ஒன்றாம் தேதி தொடங்கவிருக்கும் நிலையில் உரிய விதிமுறைகளின் கீழ் அனைத்து பிரச்சினைகள் குறித்தும் விவாதிக்க மத்திய அரசு தயாராக உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது போக்குவரத்து நெரிசலை குறைக்கும் வகையில் ரோபே எனப்படும் தேசிய கயிறு பாதை திட்டத்தை ஒன்றிய அரசு கொண்டுவர உள்ளதாக ஒன்றிய துறை அமைச்சர் நிதின் கட்கரி அவர்கள் தெரிவித்துள்ளார் தமிழக காவல்துறையைச் சேர்ந்த இருபத்தி நான்கு பேருக்கு குடியரசுத் தலைவர் விருதுகள் அறிவிக்கப்பட்டுள்ளது இந்தியாவின் உயரிய விருதுகளாக கருதப்படும் பத்ம விருதுகள் இந்த ஆண்டு எட்டு தமிழர்களுக்கு அறிவிக்கப்பட்டுள்ளது பத்ம விருதுக்கு தேர்வானவர்களுக்கு முதலமைச்சர் மு ஸ்டாலின் அவர்கள் வாழ்த்துக்கள் தெரிவித்துள்ளார் கடலூர் மாவட்டம் சிதம்பரத்தில் இன்று சிறுதானிய உணவுத் திருவிழா நடைபெறுகிறது என்று அம்மாவட்ட ஆட்சியர் அறிவித்துள்ளார் அயோத்தி ராமர் கோவிலில் பக்தர்களின் கூட்டம் அதிகரித்ததன் காரணமாக தரிசன நேரம் நீட்டிக்கப்பட்டுள்ளது அதிமுக தேர்தல் அறிக்கை தயாரிக்கும் குழுவினர் வருகின்ற பிப்ரவரி ஐந்தாம் தேதி முதல் பத்தாம் தேதி வரை மாநிலம் முழுவதும் உள்ள மக்களை சந்தித்து சிறந்த தேர்தல் அறிக்கை தயார் செய்யப்பட உள்ளது என்று எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அறிவித்துள்ளார் விஜயகாந்த் அவர்கள் உயிருடன் இருக்கும் பொழுது பத்மபூஷன் விருது கொடுத்திருக்கலாம் என்று பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் தெரிவித்துள்ளார் அரசு பள்ளி ஆசிரியருக்கான பொது மாறுதல் கலந்தாய்வை ஜூன் முப்பதாம் தேதிக்குள் நடத்தி முடிக்க வேண்டும் என்று பள்ளி கல்வித்துறை உத்தரவிட்டுள்ளது எழுபத்தி ஐந்தாவது குடியரசு தினத்தையொட்டி சென்னையில் ஆளுநர் ஆர் என் ரவி அவர்கள் தேசியக் கொடியை ஏற்றி வைத்தார் சென்னையில் இன்று இருபத்தி ரெண்டு கேரட் ஆபண தங்கத்தின் விலை ஒரு சவரன் நாற்பத்தி ஆறாயிரத்தி எழுநூற்றி இருபது ரூபாய்க்கு விற்பனையாகிறது அதேபோல் ஒரு கிராம் வெள்ளியின் விலை எழுபத்தி ஏழு ரூபாய் ஐம்பது பைசாவாகவும் விற்பனை செய்யப்பட்டு வருகிறது இத்துடன் இன்றைய தலைப்புச் செய்திகள் நிறைவடைகின்றன மேலும் இதுபோன்ற அண்மை தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள அக்னி பூ சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து இணைந்திருங்கள் நன்றி வணக்கம்